Hello friends, welcome to birds and technical. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கே நாட்டுக்கோழி பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து வான்கோழி, நாட்டுக்கோழி, தீன் கோழி, காடை, பெக்கின் வாத்து எல்லாமே வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம வந்து நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்டாக்கா எவ்வளோ பயன்கள்னு சொல்லிட்டு இந்த போர்டில் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் அத்திப்பட்டு என்ற இடத்துல இருக்குது. அத்திப்பட்டில் செல்லியம்மன் கோயில் இருக்குது. அங்கேருந்து வந்தாக்கா இந்த கடைக்கு 5 நிமிஷம் தான் ஆகும். ஏற்கனவே இந்த கடையை பற்றி நான் 2 வீடியோஸ் எங்கள் சேனலில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன். இந்த பண்ணையில் வந்து நாட்டு கோழி குஞ்சும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பண்ணையில் வந்து கறிக்கடையும் அவங்களே வச்சுருக்காங்க.
இந்த பண்ணையோட எல்லா இடத்தையும் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த பண்ணையோட ஓப்பனிங் டே வீடியோவும் நான் வந்து எடுத்திருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், அதுதான் காடை. ஒரு கோழி வந்து 65 ரூபா. இந்த கடையில் நீங்கள் வந்து கறி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயுமே வராது. ஏன்னா இவங்க வந்து ஊசி போட்டு கோழிங்களை வந்து வளர்க்குறது கிடையாது. இயற்கையான உணவுகளை மட்டுமே இவங்க வந்து கொடுக்குறாங்க. வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், தானியங்கள் இவைகளை மட்டுமே இவங்க வந்து கொடுக்குறாங்க. அதனால் கோழிங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இந்த கோழி பண்ணையோட பரப்பளவு பார்த்திங்கன்னா 5 கிரவுண்டுக்கு மேலே இருக்கும். இங்கே இருக்கிற கோழிங்க எல்லாமே இயற்கையான சூழலில் வந்து உலாவை விட்டு வளர்க்குறாங்க. இந்த பண்ணையோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்து கடவுள், முஸ்லீம் கடவுள், கிறிஸ்டின் கடவுள் மூணுமே வந்து ஒன்றா வச்சுருப்பாங்க. பெகின் வாத்து, கிண்ணி கோழி வீடியோவும் நான் வந்து எடுத்திருக்கேன், பின்னாடி வரும் பாருங்கள்.
இந்த பண்ணையோட ஓனர் இவர் தான்.
இந்த இடம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது. கோழிங்க, வாத்துங்க எல்லாமே வளர்க்கறதுக்கு ஏற்ற இடம் இது. இந்த பண்ணையில் வந்து எல்லா வகையான மரங்களும் வச்சுருக்காங்க. இந்த பண்ணைக்கு வந்துட்டால் டைம் போகிறதே தெரியாது. இங்கே இருக்கிற கோழிங்க, வாத்துங்க சத்தத்தை கேட்டாலே மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் பெகின் வாத்து. கிலோ 350 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து வளர்க்கறதுக்கு கேட்டாலும் இவங்க வந்து கொடுப்பாங்க.
இந்த பெக்கின் வாத்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பியூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள் கோழி, அதுதான் கிண்ணி கோழி. கிலோ 500 ரூபான்னு சொன்னார். இந்த பண்ணையோட அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் நான் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன். உங்களுக்கு எதாவது டவுட்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி விசாரிச்சிங்க. இங்கே வந்து கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள், அதுதான் கிண்ணி கோழி. மற்ற கோழி எல்லாமே நாட்டுக்கோழிங்க தான். இங்கே இருக்கிற பெக்கின் வாத்துக்கு வந்து ஸ்விம்மிங் பண்ணுறதுக்காக ஒரு நீச்சல் குளம் ஒன்று கட்டியிருக்காரு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பெக்கின் வாத்து ஸ்விம்மிங் பண்ணுறப்ப பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இங்கே வந்து ஒயிட் கலரில் இருக்கிற எல்லாமே வந்து பெக்கின் வாத்து தான். நான் வந்து புதுசாக இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனல் பேர் வந்து கிட்ஸ் ஃபன் அனிமேஷன். இந்த BiRDs & tEcHNicAl சேனலில் ஹோம் பேஜுக்கு போனீங்கன்னா அது கீழே இந்த சேனலும் வரும். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. Next வீடியோவில் பார்ப்போம்.